சொந்தங்களே, உறவுகளே, தமிழ் உறவுகளே, நம்ம என்ன சொல்கிறோம்னா, கேரளா மாநிலம் வயநாட்டில் நம்ம மண் சரிவுனால பொதுமக்கள் ஏராளமான பாதிச்சிட்டாங்க. இதே நம்மளுக்கு அப்படிதான் ஒரு நிலைமை வரும். வரும்போது நம்ம மக்கள் பொழப்பு சேனல் சார்பாக நம்ம சாப்பிட்ற பொருள் கொண்டு போய் கொடுத்துருக்குறோம். இங்கே சாப்பிட்ற பொருள் ஏகப்பட்டது நம்ம சொந்த செலவு கொண்டு கொடுத்தோம். ஏகப்பட்ட பொருள் வந்துருச்சு சொல்கிறேன். இப்போ அது என்ன கேட்குறாங்கன்னா சொட்டர் கேட்குறாங்க. சொட்டர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சொட்டர் நான் போய் கடையில் ஈரோட்டில் கேட்டிருக்கிறேன். ஈரோட்டில் கேட்கும்போது இது 300 ரூபா வருது. இது ஒரு 50 ரூபா வருது குள்ளா. மொத்தம் 350 ரூபா தேவைப்படுது. நம்ம நிதி நம்மளுக்கு பற்றாக்குறை இருக்கிறது காரணத்தினால மக்களே நீங்கள் கொஞ்சம் நிதி நம்ம அக்கௌண்ட் நம்பர் பின் பண்ணி விடுறேன். நம்ம அக்கௌண்ட் நம்பருக்கு நிதி போடுங்க. நீ நிதி போடலினாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்க. ஆறு நல்ல உள்ளங்கள் யாரோ ஒருத்தர் பார்த்து நம்மளுக்கு நிதி வழங்கிட்டு கண்டிப்பாக இந்த ஃபுல் வீடியோ பாருங்க.
நம்ம இப்போ கல்பேட்டால இருக்கோம், ஜோசப் கான்வென்ட் ஸ்கூல்ல இருக்கோம். இங்க வந்துட்டு இருக்க திங்ஸ் எல்லாம் தயவு செய்து பாருங்க. தயவு செய்து என்ன நீடட் திங்ஸோ, இவங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லான திங்ஸோ அதை மட்டும் இங்க என்ன டிமாண்டுன்னு கேட்டு அதை மட்டும் மக்களே வாங்கிட்டு வாங்க. தயவு செய்து அதிகமா ரொம்ப வாங்கிட்டு வரீங்க. எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி இங்க இல்ல, எல்லா திங்ஸும் மேக்சிமம் இருக்கு. ஆனா இவங்களுக்கு தேவை இருக்கிற ஒரு சில திங்ஸ் இருக்கு, சொற்றல் அந்த மாதிரி ஒரு சில திங்ஸ் வந்து நாங்க வந்து லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். அந்த திங்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு நீடடு. தயவு செய்து வயநாடு மக்கள் ப்ளீஸ் தயவு செய்து எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. இங்க பாருங்க, அரிசி மூட்டெல்லாம் டன் கணக்குல அடுக்கி வச்சிருக்காங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. இங்க பாருங்க, காய்கறில இருந்து எல்லாமே இருக்கு, பேஸ்ட் பிரஷ் எல்லாமே இருக்கு, துணி மொத்தமா அங்க இருக்கு. தயவு செய்து வந்து என்ன வேணும்னு எங்க கிட்ட கேளுங்க. ஃபீல்டுல இருக்கவங்ககிட்ட தயவு செய்து கேளுங்க ப்ளீஸ். செல்வம் உமா, வயநாடுல இருந்து. Thank you.